விநாயகர் சிலை நிறுவ மற்றும் கரைக்க சென்னையில் கட்டுப்பாடு அறிவித்துள்ளது மாநகர காவல்துறை. இது குறித்த கூடுதல் தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் உள்ளார். சாமுவேல் எபினேசர், இது பற்றி கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
தியா, விநாயகர் முன்னிட்டு சென்னை பெருநகர காவல் ஆணையர் சார்பில் 1519 விநாயகர் சிலை வைக்க அதாவது அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாளைய தினம் இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அதாவது சென்னை பெருநகர காவல்துறை சார்பாக விநாயகர் சிலை நிறுவுதல் வழிகாட்டு நெறிமுறைகளானது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த அமைப்புகள் அனைவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி இதில் 1519 விநாயகர் சிலை கடந்த ஆண்டு வைத்தது போலவே இந்த வைக்க அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விநாயகர் சிலை வைப்பது மேலும் அதாவது புதிய இடங்களில் வைக்க அனுமதி இல்லை எனவும் தற்போது தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விநாயகர் சிலையை புதிதாக வைக்க வேண்டும் என்றால் காவல்துறை பற்றாக்குறை இருப்பதால் புதிய சிலைகள் வைக்க அனுமதி மறுப்பதாகவும் காவல்துறை சார்பில் அதாவது தெரிவித்ததாக இந்து அமைப்புகள் குற்றம் சாட்டி இருந்தனர். இந்த நிலையில் பாதுகாப்பு காரணமாக இந்த 1519 இடங்களில் இந்த விநாயகர் சிலையானது வைக்க தற்போது அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. பிரியா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சாமுவேல் எபினேசர். திருச்செந்தூர் திருநெல்வேலி இடையே 25 நாட்களுக்கு பாசஞ்சர் ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே மதுரை கோட்டம் அறிவித்துள்ளது. தெற்கு ரயில்வே மதுரை கோட்டத்திற்கு உட்பட்ட ரயில் நிலையங்கள் மற்றும் ரயில் தண்டவாளங்களில் பராமரிப்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையத்தில் பிட்லைன் பராமரிப்பு பணிகள் நடைபெற்றுள்ளது. இதனால் செப்டம்பர் 9 முதல் அக்டோபர் 3 வரை திருச்செந்தூர் திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையிலான பாசஞ்சர் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருச்செந்தூரில் இருந்து திருநெல்வேலி நோக்கி காலை 8:15 மணிக்கு புறப்படும் பாசஞ்சர் ரயிலும், திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் நோக்கி மாலை 4:30 மணிக்கு புறப்படும் ரயிலும் ரத்து செய்யப்படுவதாகவும் தெற்கு ரயில்வே மதுரை கோட்டம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவம் மட்டுமின்றி அனைத்து உயர்கல்விகளுக்கும் 10% இடஒதுக்கீடு வழங்குவதை அரசு கவனத்தில் கொள்ளும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் அரசு மற்றும் பள்ளிக்கல்வி இயக்கம் சார்பில் ஆசிரியர் தின விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு நல்ல ஆசிரியர்களுக்கான விருதுகளை வழங்கி கௌரவித்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, அரசு பள்ளிகளில் நல்ல ஆசிரியர்களை நாம் பணியமர்த்தி அதன் தரத்தை தனியார் பள்ளிகளுக்கு இணையாக மேம்படுத்த இருப்பதாக அவர் கூறியுள்ளார். மேலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு அனைத்து உயர்கல்விகளுக்கும் 10% உள் இடஒதுக்கீடு உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அரசு கவனத்தில் வைத்துக் கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.